அப்பா பாய்.
எங்க போறாங்கப்பா? ஒட்டுறதுக்கு வாங்க போறாங்க. ஆமா,
அப்பா வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
ஒரு தடவை. ஐயோ எனக்கு தெரியாது டைமிங்ல யோசிச்சு ஒரு கமெண்ட் எப்படி நல்லா இருக்கு அண்ணா. பிஜ்லி அண்ணா வர லேட் ஆனதுக்கு ஒரு யோசிச்சு ஒரு கமெண்ட் போட்டீங்க பாருங்க. சூப்பர் அண்ணா, தங்கப்பிரபு அண்ணா, சூப்பர் சூப்பர். ஏன்டி மீன் வேற எடு எடுத்துக்க போட்டுக்கிறதானே? ஆ பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்க. No gamer, no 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 no, எனக்கு வரவே வராது, வரவே வராது. வராததை எப்படி ட்ரை பண்றது? ம் முடிகீரமாக உள்ளது. குழம்பு இன்னும் கொஞ்சம் ஊத்திக்கிறது தானே? ம். ஓ இதுவே வா. Okay okay. Makeup ஓவரா? ஐயோ ஒண்ணுமே போடலையே. செங்கல்பட்டுல எங்க? ஹரி, சிங்கப்பெருமாள் கோவில், சிங்கப்பெருமாள் கோவில் ஹரி. ம் போலாம், தந்துடலாம் தந்துடலாம் அப்பா. கையடிச்சிட்டே அண்ணாவை பக்கத்துல நீங்க வச்சு கண்ணடிங்க பாப்போம். ம் பூபதி வரட்டும், கடைக்கு போயிருக்காங்க, வந்த உடனே ட்ரை பண்ணலாம். அதை வச்சு ஒரு மாடர்ன் பண்ணலாம்.
அந்த
அவ்வளோ அழகு. அப்படியா? ஓகே. இப்பதான் வந்தார், அதுக்குள்ள எங்க காணும் மச்சானியா?
பார்த்துட்டு இருந்தேன்
கடைக்கு போயிருக்காங்க அண்ணா, பக்கத்துல ஒரு கடைக்கு போயிருக்காங்க, ஏதோ ஒட்டுறதுக்கு ஏதோ வாங்க போயிருக்காங்களாம்.
அம்மா நீ ஏதோ சொன்ன சிரிச்சிட்டு இருந்தா அதுக்குள்ள
வந்துருவாங்க, வருவாங்க வருவாங்க. என்னாச்சு? வீஸ் காணும், கமெண்டிங் காணும்.
நீங்க என்ன புரியலையே. நீங்க என்ன புரியல. ஆமாம், அவர் வந்த உடனே மடார்னு ஒரே கண்ணுல கண்டிப்பா படார்னு அடிச்சிடலாம் அண்ணா. வரட்டு அண்ணா. அக்கா சொல்லுங்க அங்க. ம் காஷ்மீரா தங்கவிரபண்ணா காஷ்மீரா? நீங்க என்ன காஷ்மீரான்னு கேக்காங்களா? ஓ ஓகே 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 ஓகே. இல்ல இல்ல இல்ல, நோ நோ. எங்க எழுத முடியல, எங்க எழுத முடியல, புரியலையே பூபதி. குழம்பு கொஞ்சம் ஊத்தி சாப்பிட்டாதான் நம்ம உனக்கு. காஷ்மீர் போகாம இரு, இங்கு உங்களை பார்த்தால் அப்படியா? அப்படியா? Okay okay. Single gamer gamer okay. தாத்தா கொஞ்சம் சாப்பாடு வச்சு.